வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறது 4 ஏக்கர் அளவுள்ள தோப்பு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து தார் ரோட்டு இருந்து அப்படியே இந்த லேண்டுக்கு ரீச் ஆயிடலாங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த 4 ஏக்கரை பார்த்தீங்கன்னா போர்வெல், ஒரு போர்வெலுங்க, 5 HP commercial service அமைஞ்சிருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் அமைஞ்சிருக்குதுங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 12 வயசு மரமுங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் ஓனர் இளநீ இறக்கிட்டு இருக்கிறாருங்க. இளநீ வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து 1, 1.25 லட்சம் அந்த அளவுக்கு வந்து இன்கம் வந்துட்டு இருக்குதுங்க. இது வந்து நம்ம தேங்காய் கூட பண்ணிக்கலாமுங்க. அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனில் இருக்குதுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பூமி சமசதுரமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி தானுங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா இது நல்லா அமைஞ்சிருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் அமைஞ்சிருக்குதுங்க. என்ன ரேட் சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவின் விலை 55 லட்சம் ரூபா சொல்கிறாங்களுங்க. நம்ம பிடிச்சிருந்தா கம்மி பண்ணி பேசிக்கலாமுங்க. இது வந்து நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை டேம் வந்துட்டுனா நம்ம பக்கமாக தான் இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பாலாறு சொல்லி ஒன்று ஓடிட்டு இருக்குதுங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா மீடியமாக சொல்லிட்டு இருக்கிறாங்களுங்க. இது வந்து இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இன்கமாக வந்துட்டு இருக்குதுங்க. பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இது எங்கே லொக்கேட் அப்படின்னா பொள்ளாச்சியிலேருந்து 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. நன்றி.